வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, காரைக்குடி அருகில் உள்ள குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். போன வீடியோவில் குன்றக்குடி முருகன் கோயில் மலையில் ஏறி அந்த முருகனை தரிசித்தோம். இன்றைக்கி என்ன செய்வோம்னாக்கா, குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு மலைக்கு போகாமல் மலை பக்கத்தில் சைடில் வந்து ஒரு குகை கோயில் இருக்குது. அந்த குகை கோயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போமா, வாங்க பார்க்க போகலாம். சிவன் கோயில் கேவ் டெம்பிள் உள்ளே போகிறோம். சிவன் கோயில் டெம்பிளாம், அது வந்து குகை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு குன்றின் அடிவாரத்தில் அமைந்த ஊர் என்பதாலேயே குன்றக்குடி என பெயர் பெற்றுள்ளது. குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வருபவர்கள் கூட அதன் கீழே உள்ள இந்த குடைவரை கோயிலை பார்த்திருப்பார்களா அப்படின்னா கண்டிப்பாக சந்தேகம் தான். ஏன்னா நிறையா பேர் என்ன செய்கிறாங்கனாக்கா, அந்த கோயிலை சாமி கும்பிட்டு அப்படியே போயிடறாங்க. இந்த சிவன் கோயில், அந்த குகை சிவன் கோயிலை பார்க்குறதுக்கு சில பேர் தான் வராங்க. அதில் நானும் ஒருவர் அப்படின்னு நினச்சிக்குவோம். முருகன் மலை கோவிலின் தென்மேற்கு அடிவாரத்தில் மசிலீச்சுரம் என்ற பாண்டிய மன்னனின் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயரினை இன்றளவும் தாங்கி நிற்கும் இந்த குடைவரை கோயில் மசிலீச்சுரம், அதாவது மயில் ப்ளஸ் மலை ப்ளஸ் ஈச்சுரம் என்று பொருள்படுவது. இதுதான் மசிலீச்சுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் குன்றக்குடி கோயில். இங்கே பாருங்கள், மேலே இருக்குது பாருங்க. கீழே வந்து ஒரு சின்ன மலை இருக்குது, குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குன்றக்குடின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த குன்றுக்கு மேலே தான் அந்த முருகன் கோயில் இருக்கார், சண்முகநாத கோயில். அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே இறங்கி வருது பாருங்கள். ஒவ்வொரு மண்டபமாக வச்சுருக்காங்க அப்படியே.
இந்த கோயிலோட காலம் என்னன்னா, கல்வெட்டுகளில் காணப்படும் வட்டெழுத்தின் காலத்தை கொண்டே இந்த கோயில் வந்து 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலின் தூண்களிலும் தாழ்வாரத்திலும் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுக்களையும் சோழ மன்னர்களின் கல்வெட்டுக்களையும் பறைசாற்றி நிற்கிறது ஓர் அழகிய குடைவரை.
இது ஒரு கோயில், அந்த குன்றுள்ள குகைக்குள்ளே உள்ள கோயில். நிறைய கோயில் இருக்குது, இன்னும் பராமரித்தா இன்னும் நல்லாயிருக்கும். பிள்ளையார் கோயில். சிவன் கோயில், குகை சிவன் கோயில் இதுதான். சிவ சிவா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. இதுதான் குகை சிவன் கோயில்.
இந்த கோயில் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் வந்து பராமரிப்பு இல்லாமல் அந்த பழமையை வந்து அப்படியே பாதுகாத்துருக்காங்க. அதனால் எந்த ஒரு இதுவும் டெவலப்மெண்ட்டும் கிடையாது. பழசு அப்படி நிறையா சிலை வந்து உடஞ்சி கிடக்கு. அதை நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இது பராமரித்தா இன்னும் நல்லாயிருக்கும் இந்த கோயில்.
இது ஒரு சிவன் கோயில், குகை சிவன் கோயில்.
நம்ம ஒரு மண்டபத்தில் நுழைஞ்சு தான் வந்தோம். அந்த மண்டபம் வந்து 15ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்கள் அமைக்கப்பட்ட அந்த மண்டபம். அந்த மண்டபத்துக்கு அடுத்தாற் போல தான் வரிசையாக 4 குடைவரை கோயில்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ பார்த்தோம் இல்லையா, 4 குடைவரை கோயில்கள். அதில் ஒன்று மட்டும் தனியாகவும் மற்ற மூன்றும் ஒன்று சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குடைவரை கோயில்களின் பெயர்கள் என்ன அப்படின்னா, சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சாமியை. இன்னொன்று அண்ணாமலையார், மலை கொழுந்துநாதர்.
சண்டேஸ்வரர். இந்த 4 கோயிலுமே இந்த குடைவரை கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருமே நம்ம சிவன் சொல்கிறோம், ஆனால் தனித்தனி பேர் வச்சுருக்காங்க. அதில் குடைவரை கோவிலினாலே சிவலிங்கங்கள், தூண்கள், கருவறைகள், புடைப்பு சிற்பங்கள் மலையில் குடைந்து செதுக்கப்பட்டவையாக தான் இருக்கும். அது தனியாக சொல்லணும்னா 1, 2 இல்லை மொத்தம் 5 சிவலிங்கள் நாம் இங்கே பார்க்க முடியுது, அதுவும் ஒரே இடத்துல. முதல் 2 குடைவரைகளின் மூலஸ்தானத்தில் இறைவன் சிவலிங்கமே. இங்கே இருக்கிற சிவலிங்கத்தில் தேனாற்றுநாதர் எனப்படுவர் அகத்தியரால் வழிபாடு செய்யப்பட்ட சுயம்பு மூர்த்தி அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க அதை இந்த கோயிலை.
இது சிவன் கோயில், குகை சிவன் கோயில் இதுதான். இது வந்து குன்றக்குடியில் இருக்குது. ஸோ கோயில் எவ்வளோ பெரிய சிவன் கோயில், சிவன் எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம குன்றக்குடி இருக்கு இல்லையா, காரைக்குடி பக்கத்தில் குன்றக்குடி. அந்த குன்றக்குடியில் வந்து கீழே வந்து அந்த மலைக்கு கீழே வந்து குகை குடைஞ்சிருக்காங்க. குடைஞ்சு இந்த சிவன் கோயில், இந்த சிவன் கோயில் குன்றக்குடி குகை சிவன் கோயில் இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. குகை சிவன் கோயிலை அருமையாக இருக்கும். சிவ சிவா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவ சிவாய நம. ஓம் ஓம் ஓம். இது வந்து குன்றக்குடி காலாய் கோவில் பக்கத்தில் குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு கீழே வந்து ஒரு குகை சிவன் கோயில் இருக்குது. அந்த குகை சிவன் கோயிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
மூன்றாம் குடைவரை கோவிலுள்ள புடைப்புச் சிற்பங்கள் மிக அருமையாக செதுக்கியிருக்காங்க. இங்கே மொத்தமாக இருக்கிற புடைப்பு சிற்பங்களில் முருகன், 2 துவார பாலகர்கள், திருமால், கருடாழ்வார், நான்முகன், 3 சிவலிங்கங்கள், ஆடல் வல்லான், வலம்புரி விநாயகர் ஆகிய வேலைப்பாடுள்ள சிற்பங்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரி அழகாக செதுக்கியிருக்காங்க. எனக்கு மிகவும் பிடித்தமான சிற்பம் நம்ம கடைசியாக பார்க்க வலம்புரி விநாயகர் தான் எனக்கு பிடித்தமான சிற்பமாக இருக்குது. இருந்தாலும் எல்லா சிற்பமுமே அவ்வளோ அருமையாக கலைநயம் மிக்கதாக வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த குகை கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ள மன்னர்களின் பெயர்கள் என்ன அப்படின்னா அதில் சில பார்ப்போம்.
சீமார சீவலப்பன் அவர் மன்னர் பேர். ரெண்டாவது முதலாம் ராஜராஜன், ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன், மாறவர்மன் சுந்தரபாண்டியன், விக்ரம பாண்டியன், சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இவங்க எல்லோருமே வந்து கோவிலோட பழமை, நிலக்கொடை, நிபந்தம் கொடுத்தது, உத்தரவுன்னு காலங்காலமாக தங்கள் ஆட்சி காலத்தில் செய்த கல்வெட்டாக செதுக்கிட்டு போயிட்டாங்க. இதில் கூடுதல் விஷயம் என்னென்னா, குன்றக்குடிய அந்த காலத்திலும் திருக்குன்றக்குடி, தென்புகலூர் என அழைச்சிருக்காங்க. கல்வெட்டுகளின் மூலமாக இதில் அறியலாம். இந்த ரெண்டு பேருமே அந்த கல்வெட்டில் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது மசிலிச்சுவரம் குடைவரை கோயில் வந்து பாருங்கள் மக்களே. பக்கத்திலேயே ஞானியர் மலையில் சமண படுக்கையும் தமிழில் எழுதிருக்காங்க. அதையும் தவறாமல் படிங்க. மிஞ்சிய வரலாற்றின் எச்சம் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். அந்த மாதிரி கோயில் அருமையாக இருக்குது. ஸோ குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வர்றவங்க பக்கத்தில் உள்ள குகை சிவன் கோயிலையும் பார்க்க வந்துட்டு போங்க.
ஓம் நமச்சிவாய. ஓ.
குன்றக்குடி குகை சிவன் கோயிலை பார்த்துட்டோம். உள்ளே போய் சிவனை போற்றி இதெல்லாம் வந்து பாடி முடிச்சாச்சான். உண்மைக்கு அருள், அருமையான அருள் கிடைத்தது. கண்டிப்பாக அந்த அருள் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியில் போகிறோம். சாமி வந்து வெளியில் போய் அப்போ தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மணிமண்டபம் இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போவோம்.
தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மணி மண்டபம். இதுதான் மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. குன்றக்குடி அடிகளாரின் வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள். குன்றக்குடி அடிகளாரின் மணி மண்டபம் இதுதான். இதுதான் மணி மண்டபம் இருக்குது. இங்கே வந்து அருள் நெறி தந்தை அருளாலயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அருள்நெறி தந்தை அருளாலயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அந்த மடம். இதை வந்து அந்த குன்றக்குடி அடிகளார் இருக்கார் இல்லையா, குன்றக்குடி அடிகளார் இருக்கக்கூடிய இடமே இருக்கிறாங்க. இதுதான் குன்றக்குடி அடிகளார் இருக்கக்கூடிய இடம். இதுதான். இது மடம், குன்றக்குடி மடம் இதுதான்.
சாமியை கும்பிட்டு மதியம் ஆயிடுச்சு. ஸோ மதியம் பசிக்க ஆரம்பிச்சு ஒரு 1:30 ஆயிடுச்சு. வாங்க போய் ஒரு சின்ன ஹோட்டல் சாப்பிட்டுட்டு, அந்த சாப்பாடுமே நல்லா தான் இருந்தது. அதை சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம்.
நண்பர்களே, இன்றைக்கி குன்றக்குடி முருகன் கோயில் போன வீடியோவில் பார்த்தீங்க. இந்த வீடியோவில் குன்றக்குடியோட சிவன் குகை கோயிலை பார்த்தோம். கண்டிப்பாக இந்த குகை கோயில் உங்களுக்கு நல்லதாக இருந்துன்னு நினைக்கிறோம். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். ஏதாச்சும் சொல்ல விருப்பம் அப்படிங்கன்னா நம்ம கமெண்ட் பதிலாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிவனே போற்றி, ஓம் நமச்சிவாயா. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த நல்ல வீடியோவில் வந்து பார்ப்போம். நன்றி.